இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இந்த மாநாட்டு நன்கொடையாக ரூபாய் ஐந்தாயிரத்தை ஐயா அவர்களிடம் நான் அ- அளிக்கிறேன்.
மிகச்சிறந்த இந்த பிரைட் உயர்நிலை பள்ளியினுடைய கல்வி தந்தை தேவதாசன் அரங்கம் என்கிற ஒரு மிகச்சிறந்த இந்த ஒரு வ- வளாகத்தை தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த கல்வி பணிகளை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகம், அதனுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள், அதே போன்று தமிழ்நாட்டை கடந்து மும்பையிலே மிகச்சிறந்த கல்வி பணி ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய, அதனை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஜேம்ஸ் தேவதாஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் தலக்காவூர் என்கிற ஒரு சிறு கு- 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 குக்கிராமத்திலே பிறந்து நாற்பது ஆண்டுகளாக மும்பையிலே வசித்து இளைஞராக இருந்தபோது திராவிடர் கழகத்தினுடைய வெளியீடான விடுதலையை மும்பை தாராவி பகுதியில் வீடு வீடாக வழங்கி இன்றைக்கு வரைக்கும் நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து விடுதலை வாசகராக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நினைவாற்றலை உள்ள மிகச்சிறந்த இயக்க செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய மும்பை மாநில திராவிடர் கழக தலைவர் ஐயா பெ.கணேசன் அவர்கள் தலைமை உரையாற்றுவார்கள்.
பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு மும்பை மாநகரத்தில் மிகுந்த எழுச்சியோடு மும்பை திராவிடர் கழகம் மற்றும் பகுத்தறிவாளர் கழகம் இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு கருஞ்சட்டை பட்டாளமாக இந்த அரங்கம் நிறைந்து வழிகின்ற அளவுக்கு பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த நிகழ்வை நடத்துவதற்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை வழங்கி தமிழ்நாட்டை தவிர்த்து கடந்த அக்டோபர் நான்காம் நாள் செங்கல்பட்டிலே மாநாடு நடைபெற்றது. அதற்கு அடுத்து தமிழ்நாட்டுக்கு அடு தமிழ்நாட்டை அடுத்து மும்பையிலே எங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய எங்களுடைய குடும்பத் தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நிகழ்த்திய மும்பை கழகத்தினுடைய செயலாளர் தோழர் ஜே வில்சன் அவர்களே, இங்கே தொடக்க உரையை நிகழ்த்தவிருக்கின்ற மும்பை பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர், செயல் வீரர், இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் அரும்பாடுபட்டு கடுமையான தன்னுடைய உழைப்பை இந்த இயக்கத்துக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் பொறியாளர் ஆர் ரவிச்சந்திரன் அவர்களே, மும்பை திராவிடர் கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் செயலாளர், கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் மும்பை மாநகரத்தில் இருந்து இயக்கம் வளர்த்த கழகத்தினுடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு தமிழகத்திலே இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்காக மும்பைக்கு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன் தயாளன் அவர்களே, இந்த அரங்கத்தை எப்போதும் நாங்கள் வந்தால் சீரோடும் சிறப்போடும் எங்களை வரவேற்று எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி இந்த மேடையிலே பல்லாண்டுகளாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் ஐயா பெரியாரில் இருந்து அனைத்து தலைவருடைய பிறந்த நாள் நினைவு நாளும் இங்கே பாண்டு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே தமிழ் மன்றம் இங்கே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை அண்ணன் ஜேம்ஸ் தேவதாசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைக்கக்கூடிய அண்ணன் ஆசை தம்பி அவர்களே, அண்ணன் சிவகுமார் சுந்தரராஜன் அவர்களே, அண்ணன் வசந்தகுமார் அவர்களே, அண்ணன் பொற்கோ அன்பழகன் அவர்களே, அண்ணன் மாறன் ஆரிசங்கன் அவர்களே, மற்றும் எங்களுக்கெல்லாம் தோன்றா துணையாக எங்களோடு தோள் கொடுத்து மிகுந்த வலிமைப்படுத்துகின்ற எங்களுடைய அருமை தோழர் மும்பை கழகத்தினுடைய பொருளாளர் பேரன்புக்குரிய பெரியார் பாலா அவர்களே, எங்களுடைய படத்தை எல்லாம் தலைவருடைய படத்தை திறந்து வைத்த எங்களுடைய அந்நியார் ஸ்ரீவள்ளி அவர்களே, அக்கா நங்கை அவர்களே, அக்கா பொன்மாலா அவர்களே, அண்ணி சுகுணா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக நம்முடைய திராவிட இயக்கத்திலே தொடர்ந்து நம்மோடு பயணிக்கக்கூடிய இன்றைக்கு எழுபது எண்பது வயது தொண்ணூறு வயதை நன்கு நெருங்குகின்ற பெருமக்கள் இங்கே மும்பையில் இருக்கிறார்கள். திராவிட இயக்கத்திலே நீண்ட பயணமாக அப்படிப்பட்ட பெருமக்களை எல்லாம் அங்கே அழைத்து சிறப்பு செய்ய வேண்டும். நம்முடைய தமிழர் தலைவர் அவருடைய கரங்களாலே அந்த வாய்ப்புகளை அவர்கள் பெற வேண்டும் என்கின்ற அளவிலே இந்த நிகழ்ச்சியை பெற இருக்கின்ற நம்முடைய ஐயா என் வி சண்முகராஜன் அவர்களே, திரு ஆ பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களே, நம்முடைய கு தர்மலிங்கம் அவர்களே, பூனேவில் இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய பேரன்புக்குரிய ஐயா ஓம் பிரகாஷ் ரத்னசாமி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தாராவி கிளை செயலாளர் நம்முடைய அவர் வந்து ஒரு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே சென்னையிலே ஒரு மாதா கோயிலுக்கு பைபிளோடு சென்றவர், பைபிளை எடுத்துக்கொண்டு மாதா கோயிலே ஜெபம் செய்துவிட்டு வந்தவர் ஒரு ஒரு இடத்திலே நம்முடைய தமிழர் தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை கேட்டு அந்த பைபிளை எங்கள் கையிலே வைத்து கொண்டு முழுமையாக அந்த உரையை கேட்டுவிட்டு வீட்டிலே போய் ப அந்த பைபிளை வைத்துவிட்டு பகுத்தறிவாளராக இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட அவர்களுக்கு முப்பான் எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. நம்முடைய ஐயா ஞான ஞான ஐயா பிள்ளை அவர்களே இங்கே விருது பெற வந்திருக்கிறார்கள். ஞான பிள்ளை ஐயா அவர்களே, மற்றும் இங்கே ஒரு ஐம்பது ஆண்டுக்கு மேல் அறுபது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மும்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகரத்தினுடைய பொருளாளராக பல்வேறு காலகட்டங்களிலே இந்த இயக்கத்திலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு மதிப்புக்குரிய எஸ்பி செழியன் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்ற வந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பல்கலை வித்தகர் ஆற்றலாளர் தம்பி என்ஆர் பெரியார் அவர்களே, ஐயா வி சி வில்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு தோன்றா துணையாக எங்களுக்கு மிகுந்த ஒரு அறிவுரை வழங்கி எங்களுக்கெல்லாம் மிகுந்த பக்க பலமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற அண்ணன் குமணராஜன் அவர்களே, அதே போல நம்முடைய புறநகர் மாநில புறநகர் மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் மதிப்புக்குரிய ஐயா அலிஷேக் மீரான் அவர்களே, அதே போல மும்பை மாநகரத்தினுடைய பொறுப்பு குழு தலைவர் அண்ணன் மா சேசுராஸ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய மாநகர செயலாளர் அண்ணன் சாலமன் ராஜா அவர்களே, இந்த இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உரையாற்ற வந்திருக்கக்கூடிய அருமை தோழர், கவிஞர், எழுத்தாளர், படைப்பாளர் அருமை நண்பர் தமிழ்நேசன் அவர்களே, இங்கே நூறு தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய கொள்கை வீராங்கனைகள் என்கின்ற நூலை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களே, மற்றும் இந்த ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை தங்கை வளர்மதி அவர்களே, வனிதா அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களே, சகோதரிகளே, கவிஞர் அக்கா புதிய மாதவி உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று நான் இந்த நேரத்திலே வரவேற்று என்னுடைய நேரம், அதாவது ஒரு சுருக்கமாக ஐந்து மணி துளிகளிலே நிகழ்ச்சியை, அதாவது பேசுகின்றவர்கள் நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். நம்முடைய தலைவர் அவர்கள் நீண்ட ஒரு உரையாற்ற இருக்கிறார்கள். உங்கள் ஐயா அவருடைய உரையை கேட்பதற்கு நீங்கள் எல்லாம் மிகுந்த ஆவலோடு இங்கே இருக்கிறீர்கள். அதாவது ஒன்பது வயதிலே மேடை ஏறியவர் நம் தலைவர். பத்து வயதிலே திராவிடர் கழகம் என்பதை, அதாவது நீதி கட்சியிலே இருந்து திராவிடர் கழகமாக சேலம் மாநாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கிலே அந்த பெயர் மாற்றம் செய்த போது அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பேசிய பத்து வயது சிறுவர் நம்முடைய ஐயா அவர்கள். பதினோரு வயசிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே நம்முடைய ஆசிரியர் கூடிய ஆசிரியர் அவருடைய ஆசான் ஆ திராவிடமணி ஐயா அவர்கள் கடலூர் மாநகரத்திலே மாநாடு நடைபெற்ற போது அந்த மாநாட்டிலே மிகப்பெரிய பணி செய்த ஒரு சிறு பிள்ளையாக இருந்த நம்முடைய ஐயா அவர்கள் இன்றைக்கு எங்களை போன்றவர்கள் மும்பையிலே மாநாடு நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த வயதிலே கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு எண்பது ஆண்டுகளுக்காக எண்பது ஆண்டுகளுக்கு மேலே இந்த இயக்கத்திலே இருந்து இந்த கொள்கையை, பெரியாருடைய கொள்கையை, கோட்பாடுகளை, திட்டங்களை எல்லாம் இன்று தமிழ் மக்களுக்கும் உலகம் முழுக்க இன்றைக்கு எடுத்து சென்று உலகம் முழுக்க அமெரிக்காவில இருந்து ஐரோப்பிய நாடுகள், இப்படி ஜப்பானாக இருக்கட்டும், பல்வேறு நாடுகள் பல்வேறு மொழிகளிலே தந்தை பெரியார் அவர்களை பல்வேறு வடிவங்களிலே பல்வேறு எப்படி எப்படியெல்லாம் ஐயா பெரியார் அவர்களை உலகமயமாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் திட்டத்தோடும் எந்த நேரமும் ஐயா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வயதை பற்றி நாம் பேசக்கூடாது, அவருடைய செயல்களை மட்டுமே பற்றி நாம் பேச வேண்டும். ஏனென்றால் வயதுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லை என்று நம்ம ஐயா அவர்கள் சொல்வார்கள். நாம் எல்லாம் அங்கே அழைத்து கொண்டு பின்னாலே ஓடி வந்தோம், ஐயா நடந்துதான் வந்தார்கள். அப்படிப்பட்ட நமக்கெல்லாம் ஒரு முன்னோட்டு முன்னோடியாக நமக்கெல்லாம் இருக்கின்ற நம்முடைய ஐயா அவர்கள் இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் மும்பை திராவிட கழகத்துக்கு. நான் தாராவியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே ஐயா அவர்களை நான் முதன் முதலாக பார்த்தபோது ஐயா அவர்களுக்கு ஐம்பது வயது, ஐம்பது வயது ஆசிரியர் நான் முதன் முதலாக பார்த்தேன். நான் முதன் முதலாக பார்த்த கூட்டமும் தாராவியில் ஐயா பிறந்த நாள் கூட்டம்தான். இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள், நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. அந்த மூன்று பேர் என் வாழ்க்கையிலே தொடர்ந்து பயந்து கொண்டு பயணித்துக் கொண்டு வரக்கூடியவர்கள். ஒன்று விடுதலை, இன்னொன்று உண்மை, மூன்றாவது நம்முடைய ஆசிரியர் அவர்கள். தொடர்ந்து இன்று வரையிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அண்மையிலே அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிரியருடைய உரையை கேட்க தொடங்கிய நாங்கள் இன்றைக்கு விடுதலைக்கு பின்னாலே ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வீச்சு எந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கின்றார். ஆசிரியர் எந்த ஊரிலே பேசுகிறார், எட்டு மணிக்கு ஒரு ஊரிலே பேசுகிறார், ஒன்பது மணிக்கு இன்னொரு ஊரிலே, பத்து மணிக்கு இன்னொரு ஊரிலே பேசுகிறார். எப்போ இந்த வயதிலே நாமும் பின்னாலே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட எண்பத்தி மூணிலே இருந்து அண்மையிலே செங்கல்பட்டு மாநாடு அக்டோபர் நான்காம் தேதி வரையிலே ஐயா அவர்களுடைய மாநாடுகள் கூட்டங்கள் அனைத்தும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவருடைய கருத்தை வெளிப்படுத்துகின்ற விதமாக ஐயா அவருடைய கனவு திட்டமாக ஒரு உச்சமான ஒரு திட்டத்தை பெரியார் உலகம் என்கின்ற ஒன்றை அறிவித்து அதற்கான பணிகள் மிக சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மாநாட்டுக்கானது. அடுத்த நிகழ்வு பெரியார் உலகத்துக்கான நிதி மதிப்பு விழாவாக இருக்கும் என்ற நேரத்தில் சொல்லி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க தமிழர் தலைவர்.